பரிகாரம்னா இந்த தகுடு எழுதுறது அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இல்லை, முன்னோர்கள் சொல்லக்கூடிய அனைத்துமே பரிகாரம் தான். இப்போது பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பணத்தை வந்து உள்ளே போட்டிருப்பாங்க. அந்த பணம் உள்ளே போட்டால் மக்கள் வரணும், மக்கள் வந்தால் தான் வியாபாரம் நடக்கணும். அப்போ அந்த வியாபாரம் நடக்கிறதுக்கு
திருமண வாழ்க்கையில நிறைய பேர் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்றதுலேருந்து அது திருமணத்துக்கு அப்புறமும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்றாங்க. இதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணணும்? இப்போ திருமணத்துக்கு அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம், இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ குழந்தை பாக்கியம் வந்து உடனே கிடைக்கணும், தாமதம் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம குழந்தை வந்து நல்லபடியா பிறந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போ பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பூஜைகள் நம்ம பண்ணி பார்த்துருக்கோம், கேள்வியும் பட்டிருக்கோம். ஸோ முறையா வந்து இந்த விஷயம் பண்ணா உங்களுக்கு செல்வம் சேரும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
பொதுவாக ஒரு இடம் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு மக்களுக்கு இருந்தால் அந்த இடம் நல்ல ஒரு வலிமையோடு இருக்கணும்னா.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய ஜோதிடர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா ஒரு பதிவு பார்க்கலாம். ஸோ நிறைய பேரோட லைஃப்ல வந்து ஒரு சின்ன பரிகாரமாச்சும் பண்ணி நம்ம அதுலேருந்து சக்சஸ் பார்த்துருப்போம். நிறைய பேருக்கு வந்து பரிகாரத்து மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதும் இல்லை. ஸோ ரெண்டு விதமாகவும் நம்ம பார்க்குறோம். ஸோ பரிகாரம் வந்து உண்மையா, யாருக்கெல்லாம் இது சக்சஸ் கொடுக்கும், இது வந்து எப்படி ஃபாலோ பண்ணி எப்படி நம்ம லைஃப்ல வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக மாத்திக்கலாம். ஸோ இதை பற்றியும் வந்து இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு வணக்கம்.
ஸோ பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குன்னு சொல்லலாம், நிறைய பேத்துக்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை. இப்போ பரிகாரம் அப்படிங்கிறது என்ன? இப்போ நீங்க ஒருத்தருக்கு வந்து பரிகாரம் சொல்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஸோ அது வந்து எந்த விதத்துல வந்து அதை சக்சஸ் கொடுத்துருக்கு மேடம்?
பரிகாரம்னா முன்னோர்கள் சொல்லக்கூடிய அனைத்துமே பரிகாரம் தான். முதல்ல அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். பரிகாரம்னா அந்த தகுடு எழுதுறது அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இல்லை. இன்றைக்கி அம்மியில் அரைச்சி ஒரு விஷயத்தை சமைக்கணும் அப்படிங்கிறது பரிகாரம் தான். ஏன்னா அப்போ தான் ஷோல்டர் வலிமை பெறும், இடுப்பு நல்லா இருக்கும், அப்போ தான் அவங்க குழந்தை பெறக்கூடிய ஒரு தன்மையை அவங்க அழகாக இருக்கும் அப்படிங்கிறது. காட்டு வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நவதானியத்தில் தான் வந்து எல்லாமே சமைச்சு கொடுத்தாங்க, அதுவும் இல்லை பரிகாரம் தான். இன்றைக்கி பரிகாரங்கிறது நம்ம செய்யக்கூடிய வேலைகள், அன்றாட பொருட்கள் இருக்கக்கூடியது. அப்போ அதை பர்டிகுலராக ஒரு விஷயத்த வலிமைப்படுத்துகிறோம். இன்றைக்கி துளசி செடிக்கு நம்ம வந்து சாமி கும்பிட்றோம், அதை சுற்றி வந்து சாமி எல்லா செடிக்கும் கும்பிட்றோமா?
செடிகள் ஒன்று தானே. அப்போ ஏன் அந்த செடிக்கு மட்டும் ஒரு பவர் கொடுத்து வச்சுருக்காங்க? அப்போ துளசி என்பது தெய்வத்திற்கு ரொம்ப வந்து உகந்தது. அப்படி ஒரு விஷயத்தை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. புராண காலத்துலேருந்தே பரிகாரங்கள் உண்டு. வேள்வி அப்படின்னா என்ன? யாகம். யாகம் எதுக்காக செய்யப்படுறது? உலக மக்களுக்காக பரிகாரம், உலக ஜீவனுக்காக. அந்த காலத்தில் நம்மளோட தெய்வங்களே வந்து யாகம் செஞ்சாங்க ஒரு விஷயத்துக்காக. அப்போ பரிகாரங்கிறது நம்மளுடைய செயல்பாட்டை கொஞ்சம் சீக்கிரமாக நடத்தி கொடுக்கறதுக்கு, தடை இல்லாமல் செய்கிறதுக்கு தான் பரிகாரம்.
இப்போ ஒரு மனிதரோட வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஜோதிட ரீதியா சொல்ல போனோம்னா கிரகங்கள் தான் வந்து ரூல் பண்ணுதுன்னு போன பதிவுல பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ என்னதான் நம்ம பண்ணாலுமே கிரகங்கள் வந்து அதோட வேலையை செய்ய தான் போகுது. அது நம்ம கஷ்டங்கள் வந்து அனுபவிக்க தான் போறோம். ஸோ இந்த பரிகாரம் பண்றது மூலியமா ஒரு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு உதாரணமாக சொல்லணுன்னா பாட்டி வைத்தியம். இன்னைக்கு வீட்டு பாட்டி வைத்தியம் தான் வீட்டு வைத்தியம். ஆனால் இன்னைக்கு அதை யாரும் செய்யறதில்ல. ஏன் அப்படின்னா அது கால தாமதம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, அந்த காய்ச்சலுக்கு வந்து உடனே நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோம், ஒரு டேப்லெட் சாப்பிட்றோம். 3 மணி நேரத்தில் நம்ம பாடி ஹீட் ஆகி வேர்வை மூலிமா அந்த காய்ச்சல் நிவர்த்தி ஆகிடுது. ஆனால் பாட்டி வைத்தியம் என்ன அப்படின்னா அதுக்குண்டான கஷாயம் அது 3 நாட்கள் இருக்கும் அந்த ஃபீவர். ஏன் அப்படின்னா இந்த ஃபீவர் வந்தால் மட்டும்தான் காது வலிய அடைப்பு, மூக்கு வலி அடைப்பு, கண் எரிச்சல், யூரின் பிரச்சனை இதையெல்லாம் தீரணும். அதுக்கு 3 நாட்கள் தேவைப்படுது. எது இருந்தாலும் 3 நாட்கள். அப்போ அதனுடைய வேலையை செய்ய விடாமல் இன்றைக்கி நம்ம உடனே வந்து 3 மணி நேரத்தில் அடைச்சிடும். அப்போ அது உள்ளேயே செயல்பாடாயிடுது. அப்போ அதனால தான் மற்ற விஷயங்களை வந்து பாதிக்க செய்யுது. அப்போ இதுவும் ஒரு பரிகாரங்கள் மூலியமாக தான் பண்ணுச்சு. அப்போ நம்ம கேட்டகிரியில் நம்ம பிரித்து வச்சுருக்கோம்.
இப்போ வந்து நிறைய பேத்துக்கு ஏன் இது மேலே நம்பிக்கை வரமாட்டேங்குதுன்னா, நான் ஒரு விதத்தில் சோஷியல் மீடியாவும் தான் பார்க்குறேன். இப்போ ஒரு சிலர் சொல்கிற கமெண்ட்ஸ்னால வந்து இது நிறைய பேத்துக்கு வந்து போய் சேர்றது இல்லை. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
செய்கிறவங்களுடைய பொறுத்து இருக்குது, பார்க்குறவங்களோட பொறுத்து இருக்குது. அவங்க ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்துட்டு சொல்லணும். இன்றைக்கி எங்களுடைய ஜோதிட குரூப்பில் வந்து ஜோதிடம் பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ஜோதிடம் பொய்ன்னு சொல்கிறவங்க படிச்சிருக்கணும் ஜோதிடத்தை. நான் சொல்கிறது அதுதான். ஒரு விஷயத்தை நீங்கள் படித்து அதில் ஆராய்ஞ்சு நீங்கள் வாக்குவாதம் பண்ணி பொய்ன்னு சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுமே தெரியாமல் அதை பொய்ன்னு சொல்கிறது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது இல்லையா? அப்போது பரிகாரம் அப்படிங்கிறது இன்றைக்கி உங்கள் பாட்டி, இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் முன்னோர்கள் வந்து மா தினந்தோறும் போகிற வழியில் ஒரு அரச மரத்தடியில் விநாயகரோ இல்லை ஏதாவது இருக்கும் கும்பிட்டு போன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த இடத்த பார்க்கும்போது அவருடைய வைப்ரேஷன் கொஞ்சமாவது உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் எந்த தடங்களும் இருக்கக்கூடாது. அதை அவங்க இத்தனை விஷயம் சொன்னாங்க, நீங்கள் செய்வீங்களா?
பார்க்க சொன்னாங்க, சரி பார்த்துட்டு போகலாம் அப்படி தாங்க சொல்கிறோம். அரச மரத்தடிக்கு நீ தண்ணி ஊற்றுன்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறாங்க. அது எப்போ ஊற்ற சொல்லியிருக்காங்க? Early morning. அந்த ஏர்லி மார்னிங் சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்போது அந்த பிரபஞ்ச சக்தி சூரியன் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா அது ஒரு விதமான ஒரு குளுமை உங்களுக்கு மைண்டில் விழுகும். அந்த மைண்டுக்குள்ளே எங்கே விழுகும்? உச்சந்தலையில் விழுகும். அப்போ அந்த உச்சந்தலையில் அந்த வைப்ரேஷன் வரும்போது ஹோல் பாடியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு கட்ட விரல் வழியாக வெளியேறிடும். நீங்கள் சொல்கிறாங்களே உச்சந்தலையை பிடிச்சி ஒரு இப்படி இழுத்தா எல்லா பிரச்சனையும் தீந்துருமா? அந்த காலத்துலலாம் வந்து பேய் பிடிச்சவங்கெல்லாம் அப்படி தான் ஆட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ உச்சந்தலையில் தான் ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும். அதுக்காக தான் அந்த டைமில் வந்து நம்ம சூரிய நமஸ்காரம், அந்த டைமில் தான் சூரியனை அப்படி நேர்கொண்டு பார்க்குறோம். இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பெரியவங்க தான் வந்து ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னா அவங்களோட மேன்மைக்காக வந்து அவங்க தான் வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் தான் வந்து இப்போ நல்லது நடக்கணும் அப்படின்னா பரிகாரம் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அந்த வீட்டில் இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. ஸோ அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணணும். நல்ல இப்போ அவங்க பண்ற பரிகாரம்னால தான் இவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குதா இல்லை கெட்டது நடக்குதா, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேடம்?
இன்னைக்கு டோட்டலாகவே வந்து கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய பேர் வந்து கோயிலில் முதல்ல பெரியவங்க இருந்தாங்க, அப்பா அம்மா இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்களாம் கம்மியாயிட்டோம், சின்ன பிள்ளைங்க தான் இருக்காங்க. அது பசங்க அதிகமாக. அது நரசிம்மர் வழிபாடுனா பெண்கள் இல்லாமல் பசங்க, பைரவர் வழிபாடும் ஆண் பெண் இருபாலரும். வராகி அம்மன் கிட்ட போனீங்கன்னா எல்லாமே சின்ன பிள்ளைங்க தான். ஏன் அப்படின்னா நம்பிக்கை இன்னைக்கு அதிகமாக உருவாயிடுச்சு. எதெல்லாம் அழிந்ததோ அதெல்லாம் புதுப்பித்து வந்துட்டு இருக்கக்கூடிய காலமாக மாறிடுச்சு. அப்போ பரிகாரம்னா என்ன? அதை நீங்கள் வந்து பரிகாரமாக ஏற்றுக்காதீங்க. அன்றாட வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ராவாக பண்ணுங்க.
ஓகே, இப்போ பரிகாரம்ங்கும் போது எப்படி நம்ம கடைபிடிக்கணும்? ரொம்ப பேர் வந்து காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா பக்திங்கிறது வந்து மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ பரிகாரம் வந்து எந்த விதத்தில் பண்ணால் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு?
இப்போ அன்றாட வாழ்க்கையில் ஒரு சமையல் பண்ணுறோம். ஒரே சமையல் பண்ணால் உங்களுக்கு பிடிக்காது, விதவிதமாக நம்ம சமையல் பண்ணுறோம். அதே மாதிரி தான் சமையலில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து வசிய சக்தி உள்ள பொருட்கள் தான். இன்றைக்கி கடுகு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஏலக்காய் முதன்மையான ஒரு பரிகார வளர்ச்சிக்கு உண்டு. தினந்தோறும் ஒரு ஏலக்காய் சாப்பிட்றது அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பரிகாரத்தின் மூலியமாக ஒரு மந்திரம் சொல்கிறோம், தினந்தோறும் ஒரு மந்திரம். அந்த மந்திரம் என்ன மக்களுக்கு போய் சேரும்னா, ஒரு விஷயத்தை தினம்தோறும் சொல்லும் போது அது மனப்பாடம் ஆயிடுமா. அப்போ அதுக்கு ஒரு வலிமை இருக்கும். உங்கள் பேரை எழுத சொல்கிறாங்க, பேர் ரெகுலராக உங்கள் பேர் எழுத சொல்கிறாங்க. கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுறீங்க? உங்கள் பேருக்கு ஏன் பண்ணுறீங்க?
வந்து அர்ச்சனை பண்ணுறோம்.
அந்த உங்கள் பேர் உங்கள் பேர் தான். அங்கே போய் ஏன் பர்டிகுலர் அர்ச்சனை பண்ணுறீங்க? என் பேர், என்னுடைய நட்சத்திரம், இந்த கடவுளுக்கு போனால் என் பேர் வலிமையடையும். அது ஒரு பரிகாரம் தானே. அப்போ இன்றைக்கி நம்ம நடந்துட்டு இருக்கிற அனைத்துமே ஒரு பரிகாரம் தான்.
ஓகே, ரொம்ப சிறப்பு மேடம். ஸோ பரிகாரம்ங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை இருந்தால் வந்து அது சக்ஸஸ்ஃபுல் அடையும் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்து. ஸோ இப்போ ஒரு ஒரு விஷயத்துக்குமே வந்து நிறைய பரிகாரங்கள்லாம் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ பரிகாரமே வந்து வேற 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 மாதிரி வேறுபடுது. ஒரு ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து ஒரு மாதிரி சொல்றாங்க, இன்னொரு ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து வேற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு நினைச்சா ஒரு விஷயத்த ஒரு மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஃபாலோ பண்ண முடியும். இப்படி டைவர்சிஃபை ஆகிறதுனால எதை ஃபாலோ பண்றதுனே நிறைய பேத்துக்கு குழப்பமா இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பாக இது வந்து நம்ம சொல்லவே முடியாதது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. 3 குழந்தை இருந்தால் 3 குழந்தை ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. அப்போ ஒரு தாய் வந்து இந்த குழந்தைக்கு அவளுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரே சாப்பாட்டை தான் ஒரு குழந்தைக்கு நெய் ஊற்றியும், ஒரு குழந்தைக்கு பருப்பு சாதமாகவும், ஒரு குழந்தைக்கு தயிர். இது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அப்போ ஒரே விஷயம் தானே இது, சாதம் ஒன்று. ஆனால் எந்தெந்த குழந்தைக்கு எந்த மாதிரி புரியும், எந்த மாதிரி பிடிக்கும், அப்படி தான் ஒரு ஜாதகத்தில் இவங்களுக்கு. இப்போ ஒரு சனி பகவான் தான், ஆனால் ஒரே மாதிரி சனி பகவானை நம்ம கும்பிட்றோமா, வேறு விதமாக கும்பிட்றோம். அந்த ரீதியாக தான் ஒவ்வொரு விஷயம் வந்து மாறுபடுது.
ஓகே, ரொம்ப சிறப்பு மேடம். இப்போ வந்து பரிகாரம் உள்ள போகலாம். இப்போ பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் ப்ராஜெக்ட் சைன் பண்ண போகிறாங்க, இதெல்லாம் வந்து நல்லபடியாக நடந்து முடிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் வந்து?
இப்போது பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பணத்தை வந்து உள்ளே போட்டிருப்பாங்க. அந்த பணம் உள்ளே போட்டால் மக்கள் வரணும், மக்கள் வந்தால் தான் வியாபாரம் நடக்கணும். அப்போ அந்த வியாபாரம் நடக்கிறதுக்கு அந்த இடம் முதல்ல நல்ல வைப்ரேஷனில் இருக்கணும். எப்போவுமே வந்து பொதுவாக ஒரு இடம் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு மக்களுக்கு இருந்தால் அந்த இடம் நல்ல ஒரு வலிமையோடு இருக்கணும்னா வடகிழக்கு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு மண் பானையில் முழுக்க ஃபுல்லாக நீர் ஊற்றி அந்த குடிக்கக்கூடிய அந்த டம்ளர் வந்து மண்ணால் செய்ததாக இருக்கட்டும். இல்லை ஏன் நம்ம மண் பண்ணுறோம்? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்கலம் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல அப்படின்னா மண் என்பது வந்து செவ்வாய், அது கூட இருக்கக்கூடிய நீர் வந்து சந்திரன். இந்த செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தால் புது புது ஆட்களே அங்கே வர வைக்க முடியும். புரியுதுங்களா? அப்பெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, நீ படுக்க போகக்கூடிய இடத்துல தண்ணி வச்சுட்டு படு சொல்லியிருக்காங்களா இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்க, தலைமேட்டில் தண்ணி வச்சுட்டு படு. அப்போ அந்த தண்ணி வைப்ரேஷன் உங்கள் மூளையை வந்து சாந்தப்படுத்தும். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். அப்போ அதோடைய நீரோற்றம் அந்த காற்று வழியாக மேலே எம்பி நம்மளுடைய மூளைக்குள்ளே தான் போகும். அப்போ எதெல்லாம் கொதிக்கக்கூடிய தன்மையோ அதெல்லாம் வந்து ரிலாக்ஸாக இருக்கக்கூடியது. அப்போ மண் என்பது நம்ம பூமிக்கு தான் போகிறோம், புரியுதுங்களா? அப்போ அந்த மண்ணில் சந்திரன் சேரும்போது வலிமை மிகவும் அருமையாக இருக்கும். அப்போ அந்த கடை வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கூட்டத்தை வர வைக்கணும். அப்போ அந்த கூட்டத்தை வர வைக்கிறதுக்கு வந்து நான் சொல்கிறது அரச மர குச்சி, ஆலமர குச்சி, ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து வசம்பு, இந்த வசம்பை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது வேப்ப மர குச்சி. இந்த புளி மர குச்சிலாம் எடுக்கக்கூடாது. இந்த நாலே நாலு அமைப்பு தான். இதை ஒன்றா வந்து மஞ்சள் துணியில் கட்டிக்கோங்க. சரி, இதோடைய லாஜிக் என்னன்னு கேட்பாங்க இல்லையா? இப்போ அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம். ஓகே, வசம்புங்கிறது மற்றவங்களை ஈர்க்கக்கூடியது. ஒரு வசம்பு வந்து மற்றவங்களை ஈர்க்கக்கூடியது. இந்த ஆலமரமும் அரச மரமும் வலிமையான ஒரு விஷயம். இந்த ஆலமரம் அரச மரத்துடைய விதை போட்டு அதை முளைக்க வச்சேன்னு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். எப்போ நட்டாங்க, எப்போ முளைக்குது, எதுவுமே தெரியாது. மற்ற விஷயங்கள் கூட நம்ம எங்கே வேணாலும் அதே மாதிரி ஒரு பெரிய வீடு, அந்த இடத்துல மேலே வந்து என்ன முளைக்கும்னு நினைக்கிறீங்க? அரச மரமோ ஆலமரமோ தான். வேறு எந்த மரமும் புளிய மரம் முளைச்சதே கிடையாது. ஓகே, அப்போ அந்த மரங்கள் வந்து காற்றின் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையை எடுத்துக்குது. ஓகேவா? அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு இடமா இருந்தால் தான் அது முளைக்கக்கூடிய அமைப்பு. சரி, இந்த ஆலமரம் எப்படின்னா அந்த இடம் எந்த இடத்துலேருந்து தோன்றியது, எது முடிவு, எது ஆரம்பம் தெரியவே தெரியாது. முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வணிகம், வியாபாரம், தங்கம், வெள்ளி எல்லாமே சட்டம். நம்மளாம் இன்றைக்கி கோர்ட்டுக்கு போயிட்டு 10 வருஷம் தீர்க்கிறோம், 10 நிமிஷத்தில் தீர்த்துறோம். அப்படி அனைத்தும் தீர்க்கக்கூடிய குச்சி உங்கள் இடத்துல இருந்து எல்லா விஷயமும் முடிஞ்சிருமா? அப்போ அந்த ரெண்டுக்குமே வலிமை அதிகம். வேப்ப மரம் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்சிஜனை வெளியிடுவது வேப்ப மரம் தான். வேப்பம் ஒன்று இருந்தால் நம்மளுக்கு வறுமை என்பது இல்லையா?
Okay okay,
okay, அப்போ இந்த 4 பேர்த்தையும் ஒன்றா அடக்கி வைக்கிற மாதிரி நம்ம மஞ்சள் துணியில் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல கல்லாப்பெட்டியில் வைக்கும்போது மக்களை ஈர்க்கக்கூடிய வசியத்தன்மை அது கொடுக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான்.
ரொம்ப சிறப்பு மேடம். அடுத்தா வந்து இப்போ திருமண வாழ்க்கையில நிறைய பேர் நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்றதுலேருந்து அது திருமணத்தை முடிக்கிற வரைக்குமே வந்து போராட்டமாக தான் இருக்கு. ஸோ நிறைய திருமணத்துக்கு அப்புறமும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்றாங்க. இதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணணும்?
இப்போ திருமணம் நிறைய பேர் இன்னைக்கு வந்து உண்மையாகவே நான் வந்து படிச்சுட்டேன், பெரிய அளவுக்கு நான் வேலையில் சேர்ந்து தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு 27 போயிடுது. ஜோசியர்கள் என்ன பண்ணுறாங்க, உனக்கு லேட் திருமணம்னு சொல்லிடுறாங்க. அப்போ லேட் திருமணம் இவங்க என்ன இப்போ 27 திருமணம்னா நீங்கள் 27 தான் பார்ப்பீங்களா? நம்ம 25 26லேருந்து பார்க்கணும். அதை பார்க்க மாட்டாங்க. அந்த 27 ஸ்டார்ட் பண்ண எங்கே கொண்டு போய் முடியும்? 30ங்கிறத மாதிரி டச் ஆகிடும். அதுவும் இல்லாமல் அவங்க பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கண்டிப்பாக கெட்டு போயிருக்கும். 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி கெட்டாதான் ஒரு வீட்டில் லேட்டான திருமணம் நடக்கும். அதில் வேறு எந்த இது இல்லை. சரி, முன்னோர்களுடைய சாபம் நான் எப்படி ஏற்றுக்கிறது? முன்னோடைய சாபமெல்லாம் இருக்குது. அந்த சாபத்தின் மூலியமாகவும் பெண்களுக்கு 35 வயசு வரைக்கும் திருமணம் நடக்கிறது இல்லை. அதையும் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் சிறு வயதிலேயே கணவனை இழக்கிறது, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் நம்ம அறியாமல் இருக்கிறதா. இப்போ ஒரு விஷயம் ஒரு தப்பு நடந்தால் அதை உடனே சரி பண்ணிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கறதில்ல. அதுக்கு தான் ஜாதகமே ஒழிய நான் எந்த ட்ரெஸ் பண்ணணும், நான் எப்படி சாப்பிடணுங்கிறது ஜாதகம் கிடையவே கிடையாது. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க பெருமாளை கும்பிட்டு வரணும். அப்போ நவ அவதாரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அவதாரங்களை முதல் அவதாரம் வந்து மச்ச அவதாரம். அப்போ மீன்களுக்கு ஃபுட்டு போட்டுட்டு வரணும் முதல்ல. அடுத்து பெருமாளுக்கு உகந்த பொருள் என்ன அப்படின்னா, இது ஒரு ப்ராசஸ் தான். என்னென்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். இல்லாட்டி இந்த விஷயத்தை வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் வரக்கூடிய மக்களுக்கு ஜாதகம் பார்த்து தான் நம்ம சொல்லுவோம். அப்போ மக்களும் அதை உபயோகப்படுத்தணும்னா நீங்கள் என்ன பண்ண, ஏலக்காயை வந்து 9 7 11 கோத்துக்கோங்க. அப்படி ஒரு 7 ஏலக்காய் கோத்துக்கோங்க, 7 மாலை. அடுத்தது 7 மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் பிள்ளையார் ஒன்றா ஃபஸ்ட்டு வந்து ஒரே மஞ்சளை பரப்பி ஒரு தலவாழை இலையில உங்களுடைய நட்சத்திரம், ராசி, லக்னம், உங்கள் பேர், உங்களுடைய வம்சவிருத்தி எல்லாமே அதில் எழுதி உங்களுடைய பிரச்சனையை எழுதி அதுக்கப்புறம் 7ஆக பிடிச்சுக்கோங்க. ஒவ்வொரு அரச மர இலையிலையும் அந்த 7 பிள்ளையார் வைங்க. பிள்ளையாருக்கு மேலே இந்த ஏலக்காயை வைங்க. இந்த 7 ஏலக்காய் அப்படிங்கிறது சப்த கன்னியர்கள், சப்த மாதாக்கள். சப்த கன்னியர்கள் நினைச்சா மட்டும்தான் திருமணம் கண்டிப்பாக நடக்கும், குழந்தை வாய்ப்பு நடக்கும். நீங்கள் முதல் நாள் ப்ரே பண்ணிட்டு முதல் ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த மஞ்சளை கரைச்சி செடிக்கு போட்டுருங்க. இப்படி 7 நாட்கள் பண்ணிட்டு வாங்க. 7 ஏலக்காய் உங்கள் கையில் இருக்கும். இந்த 7 ஏலக்காயை 7 நாட்கள் நீங்கள் இது பண்ணுறீங்களா, உங்களுடைய ஃபுட்டில் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அதை எங்கேயுமே வெளியில் போடக்கூடாது. இப்படி 7 வாரங்கள், 7 முறை அப்படி செய்து வந்தால் 8வது முறை திருமணத்துக்கு உண்டான வழி கிடைச்சிடும். கண்டிப்பாக உங்களுக்கு திருமண ஏற்பாடு நடந்துடும்.
இப்போ திருமணத்துக்கு அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம், இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ குழந்தை பாக்கியம் வந்து உடனே கிடைக்கணும், தாமதம் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம குழந்தை வந்து நல்லபடியா பிறந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
குழந்தை தாமதம் இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதுதான் மெயின் ரீசன். எதனால குழந்தை தாமதம்னு சொல்லுங்க பார்க்கலாம். விந்தணுக்கள் வீரியம் இல்லை, பெண்களுக்கு யூட்ரஸில் வந்து நீர்க்கட்டிகள், சரியான பீரியட்ஸ் ஆகிறதில்ல, லேட் நைட் சாப்பிட்றது, இதெல்லாம் தான் காரணமாக இருக்குது. அது போக தான் ஜாதகம். அப்போ ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியுடைய சாரம் எந்த கிரகங்களும் வாங்கலை. குரு பகவான் வந்து பாப கிரகத்தோடு சேர்ந்திருக்கு, குரு பகவான் நீசமாயிருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ரீதியாக பார்த்து நம்ம சில பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். பொதுவான அமைப்பு பார்த்தீங்கன்னா குலதெய்வம். அப்போ திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குலதெய்வம் வந்து கணவருடைய குலதெய்வம். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கடவுளுடைய அனுமதியோட அங்கே இருக்கக்கூடிய இத்தினூண்டு மண் எடுத்துக்க சொல்லுங்கள். கொஞ்சம் குழி தோண்டி மண் எடுத்துட்டு அதை அந்த பூசாரிக்கிட்டேயே கொடுத்து ஒரு சின்ன உருவமாக ஏதாவது உருவமாக்கி அப்படியே கையேந்தி வாங்கி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து தினம்தோறும் அது வந்து நிற்கிற மாதிரி இருக்கக்கூடாது, படுத்த மாதிரி தான் இருக்கணும். சும்மா அந்த மூக்கு கை கால்லாம் வந்து ஒரு பூஜை பண்ணி அம்மனுடைய கால்கடியில் வச்சு எடுத்துகிட்டு வந்து ஒரு தாம்பூலத்தில் நீங்கள் வச்சு தினம்தோறும் விபூதி, குங்குமம், மஞ்சள் இந்த மூணு ஒவ்வொரு பிஞ்சு போட்டுக்கிட்டே வாங்க. அப்போ அந்த உருவத்தில் வயிறுங்கிற இடத்துல போட்டுவாங்க.
அப்போ அந்த வயிறு உப்பும் போது ஒரு பிஞ்சு போட்டால் எவ்வளோ நாள் ஆகும்? நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு பண்ணும். இதை நான் என் கஸ்டமர்ஸ்க்கு இப்போ பார்த்துருப்பாங்களே, நிறைய பேர் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் நடந்திருக்கு. இது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தின் மூலியமாக கண்டிப்பாக கிடைக்க வேண்டியது.
இப்போ பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பூஜைகள் நம்ம பண்ணி பார்த்துருக்கோம், கேள்வியும் பட்டிருக்கோம். ஸோ முறையா வந்து இந்த விஷயம் பண்ணா உங்களுக்கு செல்வம் சேரும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
சனி பகவான் தானே தொழிலுக்கு அதிபதி. தொழில் நல்லா நடந்தால் செல்வம் நல்லா இருக்கும். அப்போ தொழிலுக்கு அதிபதி வந்து எள்ளு, சனி பகவானுக்கு எள்ளு, கருப்பு உப்பு இதெல்லாமே தான் அமைப்பு. அப்போ உங்கள் ஆஃபீஸில் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. யாருமே இந்த எள்ளை வந்து மூட்டை கட்டி தீபம் போட்டுறாதீங்க, அது தப்பான ஒரு வழிமுறை. அடுத்தது எள்ளை வந்து ஒரு தண்ணியில் ஊற வச்சு அரச மரத்துக்கடியில் போடுங்க. அது வந்து சின்ன சின்ன ஜீவராசிகள் சாப்பிடும். அரச மரங்கிறது அந்த இடத்துல யார் வாழக்கூடியனா ஆழமாக இருக்கக்கூடியவங்க தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கருப்பு உப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு மஞ்சள் துணியிலையோ இல்லை சிகப்பு துணியிலையோ கட்டி உங்களுடைய இதில் மாட்டி விட்டுருங்க. சரி, இந்த உப்பு அப்படின்னா நம்ம அம்மாக்களே பார்த்தீங்கன்னா ஒரு திருஷ்டி சுற்றி போடணும்னா உடனே உப்பு எடுத்து தூக்கி போடுவாங்க. அப்போ அந்த திருஷ்டிங்கிறது வந்து உப்பு, அதில் கருப்பு உப்பு மிகவும் உயர்ந்த ஒரு அமைப்பு இருக்குது. அதில் நான் 4 பொருட்கள் சொன்னேன் இல்லையா, வேப்ப மர குச்சி, அரசு, இதையும் கட்டி நீங்கள் கல்லாப்பெட்டிக்குள்ளே நீங்கள் வைக்கலாம். தாராளமாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்கள் குலதெய்வத்தை நினச்சி தினம்தோறும் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்க சொல்லுங்கள். ஒரு டம்ளர் தண்ணி, அந்த தண்ணி வந்து சில்வரில் இருக்கக்கூடாது, பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடாது, வெண்கலம் இல்லாட்டி மண்பானை. சூரிய பகவான் உதிச்சதுக்கு அப்புறமா அவர்கிட்ட அந்த டம்ளர் தண்ணியை காமிங்க. காமிச்சு உங்கள் முகம் பாருங்க. அவர்கிட்ட காமிச்சோன்னு உங்கள் முகம் பாருங்க. அதில் அருகம்புல்லோ தர்பை புல்லோ எதுனாலும் எடுத்து இன்றைய நாள் நல்லா இருக்கணும். முதல் ப்ரேயர் என்ன தெரியுங்களா? எல்லாருக்கும் நல்ல ஆயுள் ஆரோக்கியம் கொடு, அப்புறம்தான் தனம் தானியம். இதெல்லாம் உங்கள் கையால் எழுதுங்க, உங்கள் குலதெய்வத்தை எழுதுங்க. அந்த தர்பப்புல்லை எடுத்து தண்ணியை வச்சுக்கோங்க, அந்த தண்ணியை குடிங்க. சூரியனுடைய கதிரும் உங்கள் பிம்பமும் ஒன்றா சேர்ந்து அதுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அது ஒரு 48 நாள் விடாமுயற்சியாக செய்ய சொல்லுங்கள். அந்த அருகம்புல்லோ தர்பப்புல்லோ வச்சுருப்பாங்க இல்லையா, மேக்ஸிமம் நீங்கள் தர்பப்புல் யூஸ் பண்ணுங்கள். அதை உலர்த்தி அதை பொடியாக்கி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இல்லை கருக்கி சாம்பலாக்கி நெய் விட்டு நீங்கள் வந்து மையாக எடுத்துக்கோங்க. இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆதியும் இல்லை அந்தமும் இல்லைங்கக்கூடிய அமைப்பில் வந்து அருகம்புல் இந்த தர்பப்புல் இருக்குது. அப்போது தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் யார் பிறந்தாங்கன்னா அந்த தர்பப்புல் தான். அப்போ அனைத்து மக்களிடமும் நீங்கள் பாகுபாடின்றி உள்ளே போயிடுவீங்க. உங்ககிட்டயும் செல்வங்கள் வந்து நிலையாக நிற்கும்.
ஓகே, இப்போ ஒரு சிலர் வந்து செல்வம் பெருகணும்னா வீட்டில் வந்து சாம்பிராணி இதெல்லாம் வந்து போடுவாங்க.
அதுல வந்து போடுற பொருட்களும் வந்து முக்கியமா பார்க்கணும். ஸோ என்ன மாதிரியான பொருட்கள் வந்து அந்த சாம்பிராணியில போடணும்?
மெயின் குங்குளியம். இந்த குங்குளியம் அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த ஒரு பொருள். குங்கிலியத்தில் சாம்பிராணி பண்ணிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மூளை முடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இப்போ மூளை முடுக்கில் தான் வந்து அட்டு மெயின். அந்த அட்டை வெளியில் கொண்டு வர்றது குங்குளியம் தான். குங்குளியத்தில் சாம்பிராணி போடுங்க, அம்சமாக இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து பூஜை அறையும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அங்கெல்லாம் வந்து கல்லுப்பு வைக்கிறத பார்த்துருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கண்டிப்பா வந்து பூஜை அறையிலையும் கிச்சன்லையும் வந்து இருக்கணும் மேடம்?
கடவுளை சுத்தமாக வச்சுக்கணும், ஒட்டடை அடிக்கக்கூடாது. இது நான் மெயின் சொல்கிறது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறது வைக்கக்கூடாது. மெயினான விஷயம், கும்பிடாத ஒரு சிலைகளோ நீங்கள் யூஸ் பண்ணாத எந்த பொருளும் அங்கே வைக்காதீங்க. மூட்டை கட்டி வைப்பாங்க இல்லையா, அது வைக்காதீங்க. அடுத்தது மெயினான விஷயம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்குல பச்சை படிஞ்சிரும். இந்த எண்ணெய்கள் அந்த பச்சை படிந்தால் உங்களால் செழிப்புகள் போயிடுச்சு, உங்ககிட்ட இருந்து செழிப்பு போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். எந்த தெய்வத்தை வச்சாலும் பூஜை பண்ணுற மாதிரி தெய்வத்தை வைங்க. ஒரே கடவுளை அதிகமாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பழைய பொருட்களை அங்கே வைக்காதீங்க. பழைய பூக்களை அங்கேயே சுருட்டி அங்கேயே போடாதீங்க. இவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் நம்ம எக்ஸ்ட்ரா நிறையா இப்போ வந்து நாங்கள் ஒரு பொருள் கொடுக்குறோம், இல்லை யாராவது ஒரு நல்ல பொருள் கொடுக்குறாங்கங்கிறது எல்லாத்துக்கும் பூஜை ரொம்ப முக்கியம். பூஜைனா 24 மணி நேரம் கிடையாது, தொடச்சி சுத்தம் பண்ணால் அது பூஜை தான்.
இப்போ நிறைய பேர் வந்து டெய்லியுமே வந்து விளக்கு மாத்திக்கிட்டே இருப்பாங்க, கழுவுவாங்க. இதெல்லாம் வந்து சரியா?
அது அவங்களுடைய இஷ்டம் இல்லை, தினம்தோறும் சுத்தப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். அது நல்ல விஷயமும் கூட தான்.
ரொம்ப சிறப்பாக வந்து செல்வத்துக்கு சொன்னீங்க. அடுத்ததா வந்து இப்போ என்ன விஷயம் பண்ணாலுமே வந்து குலதெய்வம் தான் இம்பார்ட்டன்ட் இல்லையா? எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலுமே குலதெய்வத்தை வந்து பார்த்துட்டு தான் வந்து போவாங்க. ஸோ குலதெய்வம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் மேடம்?
குலதெய்வம் கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நம்பணும். ஃபஸ்ட்டு அந்த குலதெய்வத்துக்கு ஆண்மகன் ரொம்ப வீரியமாக இருக்கணும். அதுதான் குலத்தை காக்கக்கூடியது. குலதெய்வத்திற்கு அப்பாற்பட்டதாக அனைத்து தெய்வங்களும் நம்ம சொல்கிறோம். அப்போ அவங்கள வீட்டுக்கு வர வைக்கக்கூடிய முறைகள் அப்படின்னு ஒரு விஷயங்களை நாங்கள் கொடுத்துருக்கோம். அது எப்படின்னா சிம்பிளாக நீங்கள் இங்கிருந்து வெளிநாட்டில், எங்கள் பேர் சொல்லலை, ஒரு லேடி வந்து ஒரு சின்ன பொண்ணு தான் ஜப்பானில் இருந்திருக்கு. இங்கே செஞ்ச வழிமுறையை பார்த்து அங்கே செஞ்சுருக்காங்க. அதுவே அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அமைஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு நம்ம ஒரு வழிமுறை வந்து வெத்தலை எடுத்துக்கோங்க. விடிய காத்தால பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்மளுக்கு 4 மணிலேருந்து 5:45 அப்படி வரைக்கும். அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். வெத்தலையை வீட்டின் வாசப்படியிலிருந்து ரெண்டு ரெண்டாக அடுக்கி வச்சுட்டு வாங்க. இந்த கிருஷ்ணர் பாதம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடுக்கி வச்சு நம்மளுடைய பூஜை அறை வரைக்கும் வரணும். அதில் ஒவ்வொரு ஸ்பூன் பச்சரிசி, நீங்கள் அந்த பச்சரிசியை ஒரு மண் விளக்கு அது மேலே வச்சுட்டு கூட நீங்கள் போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் பச்சை கற்பூரமோ இல்லை நார்மல் கற்பூரமோ ரெண்டு ரெண்டு வச்சுக்கோங்க. அந்த ஏர்லி மார்னிங் அதை வந்து ஃபுல்லாக நீங்கள் பற்ற வச்சு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அங்கே ப்ரேயர் பண்ணி உட்காந்துக்கோங்க. உட்காந்தாவே கண்டிப்பாக அந்த மேஜிக்கல் மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். என்னென்னா அவங்களுக்குள்ள ஒரு அதிர்வுகள் உண்டு பண்ணும், ஏதாவது ஒரு பறவைகள் வந்து உங்களுக்கு கத்தும், ஏதாவது ஒரு இன்டிமேஷனை கொடுத்து தான் இருக்கும். அப்போது அந்த வெளிச்சங்கள் மறையிற வரைக்கும் ப்ரேயர் பண்ணுங்க. உங்கள் குலதெய்வம் உங்ககிட்ட சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ அந்த குலதெய்வம் அப்படின்னா ஒரு நல்ல காரியம் தானே, அதுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம்லாம் வச்சு ப்ரே பண்ணுங்க.
இப்படி அதிகாலையில பண்ற வழிபாடு எல்லாமே வந்து இப்போ வீட்டில் ஒரு பெண்மணி பண்றாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து எப்படி அது வந்து கோஆப்ரேட் பண்ணி பண்ணணும் மேடம்?
கண்டிப்பாக பண்ணணும். அவங்க ஒரு நாள் தானே பண்ணுறாங்க, ரெகுலராக பண்ணுறது இல்லை. மாதத்தில் ஒரு நாள் 3 மாதம் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் கூட இதை பண்ணிக்கலாம். அப்போ அவங்களாம் கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஒருத்தர் படுத்துக்கிட்டு ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக பலன் வந்து அவங்களுக்கு பெருசாக இருக்காது.
இந்த மாதிரியான பரிகாரம் பண்ணும்போது வந்து ரிசல்ட்டுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து எந்த விதத்துல வந்து கொடுக்குது மேடம்?
கண்டிப்பாக அந்த அதிகாலை என்பது நம்ம எந்திரிச்சு நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணி ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணுறோம் இல்லையா, கண்டிப்பாக ரிசல்ட் உண்டு. இந்த வெத்தலையில் பச்சை கற்பூரம் எரித்து அந்த நேரத்துக்கு ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணும்போது வித்தியாசமான உணர்வுகள் 100% கிடைக்கும். இப்போ அதை பார்த்துட்டு இருந்த நேயர்களை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது எப்படி, அது பௌர்ணமி அன்னைக்கு தான் பண்ணணும். அப்போ அந்த பௌர்ணமி நிலவில் அதீத சக்தி இருக்குது, நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி ரெட்டிப்பாகும். அப்போ அதை பண்ணிட்டு ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய ஏன்னா கிரிவலம் இதெல்லாம் பௌர்ணமிக்கு வந்து சிவனுக்கு தான் அதிக பவர் சொல்லுவாங்க. அப்போ சிவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது அந்த பவர் உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரங்கள் நிறைய இருக்குது, அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் எல்லாரும் வசதியாக வாழ்கிறாங்க, நான் மட்டும் எப்போ பாரு ஏதோ ஒரு இதில் இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் குளிக்கிற தண்ணியில் வாரத்தில் ஒரு முறை அப்படியே பசுமாட்டு பால் 1 லிட்டரு வாங்கிக்கோங்க. அந்த பாலை உங்கள் தண்ணியில் போட்டு குளிங்க. என்ன சொல்கிறது, உங்களுக்கு சூப்பராக செல்வ வளம் வரும். பாலில் அவ்வளோ வந்து வைப்ரேஷன் இருக்குது. இப்போ பால் தானே முதல் முதல்ல எங்கே போனாலும் பால் காய்ச்சறது, புண்ணியாச்சனைக்கு இது பண்ணுறது நல்ல விஷயம். எல்லாத்துக்குமே பால் என்பது நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் இருக்குது. அந்த பாலில் குளிக்கும் போது யார் குளிப்பாங்க? அரசர்கள், ராணிகள். அப்போ உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாக இருக்கும். கற்பூர எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. கற்பூர எண்ணெய் அது ஆன்லைனில் கிடைக்கும், இல்லை நாட்டு மருந்து. அந்த எண்ணெயை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய செல்வ வளம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் அப்பப்போ உப்பு, 5 வகையான மலர்கள், கலர்கள், சிகப்பு, மஞ்சள், இந்த மாதிரி கலர்கள் உப்பு போட்டு ஒரு ஆளுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் 2ஆக கட் பண்ணி போட்டு இதை வந்து ஃபுல் டே வச்சுருங்க. யூக்கலிப்டஸ் தைலம் போட்டு ஃபுல் டே வச்சுருங்க. அடுத்த நாள் இதெல்லாம் வடிகட்டி குளிங்க. உங்களோட திருஷ்டியெல்லாம் போயிடும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்டதெல்லாமே போயிடும். அந்த குளித்து 3 மணி நேரம் தூங்கி எழுந்திரிக்கணும். ஏன்னா இது வந்து ஃபுல் ஹீட்லேருந்து குளிர்மை தன்மைக்கு கொண்டு வந்துடும். அது காய்ச்சல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து தூங்குறோம்.
ஓகே, ரொம்ப சிறப்பு மேடம். ரொம்ப சிறப்பாக வந்து பரிகாரங்கள் பற்றி வந்து ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இது நம்ம நேர்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.